இந்த குரத்தி அம்மன் கோயிலுடைய வரலாறு என்னண்ணா?
குரத்தியம்மன் கோயில் வரலாறு என்னன்னா, இந்த அம்மா வந்து மருத்துவச்சி.
ஆ ஆ ஆ.
அந்த காலத்திலேயே இந்த மலையிலேருந்து இந்த மருத்துவம்லாம் கொண்டு வந்து மருத்துவம் இல்லாத காலத்துலேருந்து மருத்துவச்சியாக இங்கே மருத்துவம் பார்த்துருக்குறாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ.
அதாவது சாயங்காலம் 6 மணிக்கு மேலே எங்கள் வீடு தங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வீடு போய்தோட வீட்டுக்கு போயிடணும்.
ஆமா ஆமா.
போய்தோட வீட்டுக்கு போகணும்னா இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இங்கேயே அப்படியே ஐக்கியமாக்கிட்டாங்க.
அதாவது குரத்தின்றவ நரி குறவர் மாதிரி.
நிறைய கோயில். ஆமாம், இந்த அம்மா இங்கேயே ஜோசியம் பார்த்துக்கின்னு, இந்த குறி சொல்லிக்கின்னு, இந்த மருத்துவம் பார்த்துக்கின்னு, அதனால அவங்க இங்கிருந்து இங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இங்கேயே செட்டில் ஆனதுனால நாங்கள் வந்து ஒரு 6 தலைமுறை நாங்கள் பார்த்துன்னு.
ஆ. இப்ப அந்த அம்மா வந்து இருந்து இறந்தவங்களா?
இருந்தவங்கள உயிரோட இருந்தவங்க, அதான் போயிட்டுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும்.
ஆ சரி. ஆ ஆ ஆ.
போயிட்டு ஆயிடுச்சு வீட்டுக்கு போகல, அப்படியே இங்கேயே உக்காந்துட்டாங்க. அந்த அம்மா
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க யாரும் தெரியல.
யாரும் வரலைங்க. அப்படியே இங்கேயே ஐக்கியமாயிட்டனால அப்படியே நாங்கள் பூஜை பண்ணிக்கின்னு கொண்டுக்கின்னு இருந்துக்கின்னு அப்படியே எங்கள் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் பார்த்துன்னு.
ஆ. எத்தனை வருஷம் அந்த அம்மா உயிரோடு இருந்தாங்க?
அதான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு வயசு இப்போ 50 ஆகுது. இதுக்கு முன்னாடி எங்கள் முன்னோர்கள் பார்த்துருக்காங்க. எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாக்கு தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, நான் 6வது ஆள் நாங்கள் பார்க்குற கோயில்.
ஆ ஆ ஆ ஆ. இந்த அம்மாவுடைய சக்தி என்ன?
நம்மளோட தெரியும்னா, அதாவது குழந்தை இல்லாதவங்க, அது ஃபஸ்ட்டு, கல்யாணம் ஆகாதவங்க, நோய் நொடியில் இருக்கிற நோய் இருக்கிறவங்க, இதெல்லாம் இந்த அம்மா வந்து ரொம்ப பெஸ்ட்டு இதுவான அம்மா.
ஆ ஆ ஆ. இப்போ இங்க இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சில மக்களால் தான் வர முடியும், ஒரு சில மக்களால் வர முடியாதுன்றாங்க.
யார் ஒன்றா வரலாம், யார் ஒன்றா உள்ளே வரலாம்.
ஆ. ஏன்னா இப்போ அதுக்கு அந்த அம்மாவுடைய அனுமதி இருக்கு நல்லா முதல்ல உள்ள வர.
அது அந்த அம்மா ரொம்ப இருக்குன்னா யாரும் நீங்கள் வரணும்னு நினச்சா அது யாரும் வந்துடலாம். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க வச்சுங்களேன், இன்னைக்கு நீங்கள் போய் ஆகணும்னு நினச்சா கண்டிப்பாக வந்துடுவீங்க.
ஆ. இந்த அம்மா கிட்ட மனதார வேண்டிட்டு போனோமா?
நீங்கள் மனசார வேண்டிங்கன்னு நீங்கள் என்ன கல்யாணம் இல்லையா, அது பாருங்க, கல்யாணம்லாம் இந்த இது பாருங்க, அரச மரம் மரம் இங்கே தாலி கட்டினா போதும், குழந்தை வளர்றவங்க குழந்தை வரும் வந்துடும்.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதெல்லாம் இந்த அம்மா ரொம்ப பிரசித்தி பெற்ற அம்மா.
இப்போ இங்க இது ஒரு காட்டு உள்ள இருக்கிறதுனால என்னென்ன ஜீவராசி இருக்குது இங்க?
இங்கே மயில் இருக்குது, பறவைகள் இருக்குது, மயில், பச்சைக்கிளி, புறா, இதுமாதிரி ஜீவராசிங்கள்லாம் இருக்குது இங்கே.
ஆ ஆ ஆ ஆ. பாம்பு, சர்ப்பம்.
பாம்பு அதெல்லாம் சர்வசாதாரண கோயிலில் வந்து போகும்.
ஆ ஆ.
அதெல்லாம் சர்வசாதாரண கோயில் உள்ளே பார்க்கலாம்.
நீங்க எப்பாவது அம்மா கிட்ட?
அம்மா மடியிலே இருக்கும், அம்மா மடியிலே உள்ளே இருக்கும்.
ஆ
நம்ம வந்து கை தட்டினா தான் வெளியே போவோம்.
ஆ ஆ ஆ.
அம்மா உள்ளே இருக்கும். வந்து
இப்போ கருநாகம் எல்லாமே இருக்குது. ஆ
கருநாகம் கிடையாது, நல்ல பாம்பு, சார பாம்பு இதெல்லாம் இருக்கு.
இருக்கு.
அதெல்லாம் மரம் வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
மலைப்பாம்பு இருக்க வாய்ப்பு இல்லை. ஆ ஆ ஆ. வெள்ளைக்காரங்க வந்து இந்த கோயிலை கட்டினது அவங்க தானா?
அந்த காலத்து வெள்ளைக்காரன் சித்திரங்க கட்டினது, வெள்ளைக்காரன் ஆச்சு சித்திரங்க கட்டினது.
ஆ ஆ ஆ.
சித்திரங்க வந்து எப்படின்னா இங்கே வந்து அவங்க தவம் இருந்து இந்த இங்க மலையிலேருந்து கல் எடுத்து இங்கிருந்து சிற்பம் செய்து ஊர் ஊருக்கா அனுப்புவாங்களாம். அவங்களுக்கு ஒரு அமைதியான இடம் தேவைன்ட்டு தான் இந்த இடத்துல அவங்க ஒரு கோயில் கட்டிக்கிறாங்க அந்த காலத்துல.
ஆ ஆ
இது வந்து எங்க அப்பா சொன்னது.
ஆ ஆ. இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து உருவம் எதில் வச்சிருக்காங்க? கல்லுலையா இல்லை மண்ணுலையா?
அது கல்லுன்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அது உருவம் வந்து எப்படி சொல்ல முடியும்னா, அந்த விக்கிரமே ஒரு வித்தியாசமா இருக்கணும் பாக்குறதுக்கு.
ஆ ஆ ஆ.
அதாவது எப்படி நவபாசனம் மாதிரி இருக்கும் அந்த விக்கிரம் பார்த்தீங்கன்னா.
அது ஈர்க்கிற சக்தி.
ஈர்க்கிற சக்தி.
ஆ ஆ ஆ ஆ.
நம்ம திருவண்ணாமலை கோயிலுக்கு போனால் எப்படி அனல் அடிக்கும், அந்த எஃபெக்ட் இங்கே இருக்கும்.
ஆமா ஆமா. உள்ள இப்போ மண்ணில் கோபுரம் கட்டுறது ரொம்ப கஷ்டமா?
உள்ள அந்த எஃபெக்ட் அப்படியே இருக்கும். அந்த கோபுரம் பாருங்க, அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா மண் கோபுரம்.
ஆ ஆ ஆ
அந்த காலத்துல பாருங்க, மண்ணு சுண்ணாம்பு அந்த பாருங்க இருக்குல்லே பாருங்க, அந்த காலத்துல கட்டினது.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ. இல்லைண்ணா மண்ணு சொன்னாப்புல கட்ட முடியுமான்னு கேட்குறேன்.
அந்த காலத்துல கட்டிக்கிறாங்க.
ஆ ஆ, ஆ.
இப்பதான் சிமெண்ட் வந்துக்குது. அந்த காலத்துல சிமெண்ட்லாம் கிடையாதுல்ல. ஒரு 200 100 300 வருஷம் முன்ன சிமெண்ட்லாம் ஏது உங்களுக்கு.
ஆமா. ஆ ஆ
அந்த காலத்துல வந்து சுண்ணாம்பு, வெல்லம், இந்த கடுக்கா இதுமாரி தான் போட்டு கட்டுறது அவங்க.
ஆ. ம். இப்ப இந்த சிவன்லாம் யாரு கொடுத்தது?
இந்த இல்ல சிவன் அங்க இருந்தாரு, அது அம்பாள் காலில் இருக்கக்கூடாதுன்னு இங்க பிரதிஷ்டை பண்ணி வச்சோம் மருதேஸ்வரர்.
யாராவது வச்சதா இல்ல? ஆ ஆ ஆ. ஐயாவுக்கும் ஒரு பவர் உண்டு.
அத மருத்துவம் கொண்டு கொண்டதான் மருதேஸ்வரர்
ஆ ஆ ஆ. திருவான்மியூர்ல இருக்கிற மருதீஸ்வரருக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்ல?
சம்பந்தம். அதேதான் அந்த மருதேஸ்வரர் தான் அவரு.
ஆ ஆ ஆ
அதாவது இந்த ஆஸ்பத்திரியில இருந்தா எந்த நோயாளியும் நோய் நொடி இல்லாம போறது தான் மருதேஸ்வரர்.
ஆ ஆ.
மருத்துவ குணம் கொண்டது தானே மருதேஸ்வரர்.
இங்க வந்து மனசார வேண்டிட்டு போனோம்னா நோய் போயிடும் எல்லாருக்கும்.
நோய் போயிடும்.
ஆ ஆ ஆ.
ஆமா, இந்த நோய் நொடி இல்லாம நல்லா ஆயிடும்.
அமைதியா இருக்கிறதுனால மக்கள் எந்த டைம் வருவாங்கண்ணே?
எப்போ வேணா வரும், வந்து அவங்க இருப்பாங்க, எப்பயும் போல அமைதியாயிடும்.
ஆ.
வருவாங்க போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஒண்ணுமே எப்பயும் போல இருக்க மாதிரி தான் இருக்கும் கோயில்.
சில குரூப் தப்பு பண்றதுக்கு வரும்போது அதுக்கு உண்டான தண்டனை இருக்குதா?
அது அவங்க அனுபவிப்பாங்க.
ஆ
அது விடாது. பைரவர் விட மாட்டாங்க யாரையும்.
ஆ ஆ ஆ.
பைரவர் விட மாட்டாங்க. அண்ணாலாம் பைரவர் விட மாட்டாங்க.
என்ன ஏன்னா இப்ப தப்போட எண்ணத்தோட வந்தா அது அவங்களுக்கு தெரியும்.
அது பைரவர் விட மாட்டாங்க. அதுக்கு தான் அவங்க பைரவர் இங்கே இருப்பாங்க.
ஆ ஆ.
அவங்க
எத்தனை பேர் இருக்காங்கண்ணா பைரவர்?
ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ. இதுக்கு மேல மரம் இருக்கா இல்ல மலை இருக்கா?
மலை, பச்சை மலை.
ஆ ஆ. அந்த மலைக்கும் அம்மாவுக்கும் தொடர்பு இருக்குது.
அதுதான் பச்சை மலை குரத்தி அம்மன்.
ஆ ஆ.
இந்த மலையில இருக்கிறனால தான் பச்சை மலை குரத்தி அம்மன்.
இன்னைக்கும் அந்த பச்சை மலையில வந்து நிறைய மூலிகை இருக்குதா?
நிறைய நமக்கு தெரியாத மூலிகை நிறைய இருக்கு. எக்க இங்க இந்த கோயில் சுற்றியே மூலிகை தான் எல்லாமே.
ஆ
நமக்கு தெரியாது.
ஆ ஆ. அதனுடைய மருத்துவ குணம்லாம் ஆனா சித்தர்களுக்கு தான் தெரியும்.
மருத்துவம் நமக்கு எல்லாம் மூலிகை தான் தெரியும். அந்த மூலிகை தான் தெரியும்.
ஆஹா. இது வந்து ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்கு சம்பந்தமா?
இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு சொன்னா இது ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் கோயில் அந்த காலத்துல விட்டாங்க. இது ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால அப்படியே அவங்க விட்டாங்க.
ஆ
நாங்கள் பராமரிப்பு நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
தலைமுறை தலைமுறை நாங்கள் பராமரிப்பு பண்ணிக்கிறோம்.
நீங்க திருவிழாலாம் நடத்தலாமா?
அஞ்சா பண்ணலாம். 5 வாரம் கூழ் ஊற்றுவோம், சாப்பாடு போடுவோம், அன்னதானம் பண்ணுவோம், அதெல்லாம் நடக்கும்.
ஆ ஆ. பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் வருவாங்களாண்ணா?
எல்லாமே டாக்டர்ஸ் எல்லாம், நர்ஸு, டாக்டர்ஸ் எல்லாமே வருவாங்க.
ம் ம்.
எல்லாமே வந்து வேண்டி போவாங்க.
பதவியில் இருக்கிறவங்க பதவி இல்லாதவங்க எல்லாம் வேண்டிக்குவாங்க எல்லாம் வந்து.
எல்லாம் அவங்கவுங்க விருப்பம் வேணாம். அது வேண்டத இப்போ என்ன போஸ்டிங் வேணும், ஏமா மேல் போஸ்டிங் போகணும், அதெல்லாம் வேண்டது வாங்க.
ஆ.
எல்லாமே
அம்மா கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாலே நடந்துரும்.
நடந்துடும்.
இப்போ இந்த ரோடெல்லாம் போடலையாண்ணா இன்னும்?
அது சொல்லிக்கிறாங்க, போட்டு கொடுத்துருங்கிறாங்க.
அப்படியா? ஆ ரோடு கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருக்கும்ல.
ஆமா, ஆஸ்பத்திரி ரோடு போடுறப்ப போட்டு தரேன் நீ தான்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இந்த கோயில்ல வந்து மகத்துவமான ஒரு கோயில். என்ன நோய் இருந்தாலும் அவர்கள் இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கும் போது இந்த அம்பாள் கிட்ட சரி ஐயா கிட்டும் ரெண்டு பேருமே மருத்துவத்தை சரி செய்யக்கூடியவர்கள். வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் வந்து இங்க ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க. ஆமா ஆமா ஆமா.
இந்த கல்லெல்லாம் வந்து அந்த காலத்துல போடதான் இந்த இருக்கும்.
ம் ம் ம்.
இதெல்லாம் பாருங்க, எல்லாமே அந்த காலத்துல பாருங்க, எல்லாமே கல் தான்.
கல்லுதான் எல்லாமே.
ஆமா,
ஃபுல்லா ஐடியா பண்ணி கட்டியிருக்காங்க பாருங்க. அப்ப
அப்பா சித்திரை காலத்துல கட்டுறதுலாம் எப்படி இருக்க முடியும்?
ஆ ஆ ஆ ஆ.
அந்த காலத்துல கட்டலாம் அப்படிதான். இப்போ கட்டுறது தான் நம்ம ஈஸியாக எல்லாம் காங்கிரீட் போட்டு காலம் போட்டு கட்டுவாங்க. இது வரைக்கும் எல்லாமே மண்ணு தான்.
சூப்பரா சூப்பர். ஆ ஆ.
மண்ணு சுண்ணாம்பு தான் எல்லாமே.
இப்போ நீங்க பூசும் போது அப்படியே மேலே வச்சு பூசிட்டீங்களா?
ஆமா, அது மண்ணு சுண்ணாம்பு தான் எல்லாமே. இந்த பூசுகால் பண்ணலாங்க, டச்சப் மட்டும் பண்ண எல்லாம் அப்படியே தான் மண்ணு சுண்ணாம்பு தான் எல்லாமே.
ம் ம். எதையும் எடுக்க முடியாதுல்ல?
இல்லை நம்ம பண்ண அவங்க எந்த இதுல கட்டி வச்சு போயிடறாங்களா, அவங்க நுணுக்கமா கட்டி வச்சுப்பாங்க.
ஆ
நம்ம ஏதாவது கட்டி ஒன்று ஏதோ ஆகி என்ன பண்ணீங்க? நாங்க தான் அப்படியே இருந்து ஆல்டர் பண்ணி கும்போஷம் பண்ணோம்.
சூப்பர்.
இந்த இதெல்லாம் பாத்தீங்களா
ஆ ஆ ஆ
பாருங்க, அந்த பூதெல்லாம் பாருங்க எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. அந்த காலத்துல பாருங்க அந்த பூதம் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து அது பாருங்க,
ஆ ஆ ஆ. அது
ரெண்டு கண்ணு வாய் மட்டும் தான் இருக்கும் மேல.
ஆ
அவங்க அந்த காலத்துல பண்ணி வச்சுட்டு போயிடறாங்கல்ல, அவங்க எப்படி பண்ணாங்க நமக்கு தெரியாதுல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அந்த காலத்துல அவங்க இப்ப நான் வந்து இதெல்லாம் பண்ண ஆல்டர் பண்ணி பெயிண்ட் பண்ண அவ்வளவுதான்.
யாராவது இது ஸ்பான்சர் பண்ணாங்க?
வாழ்க்கை அப்படியே ஒருத்தர் ரெண்டு பேர் என் தேவைக்கு மட்டும் தேவை பண்ணிங்க, ரொம்பலாம் கிடையாது.
ஆ ம் ம்.
நம்ம இது
ஆனா இது இல்லை, அதுக்குன்னு ஆட்கள் வந்துட்டாங்கல்ல.
வந்துட்டாங்க. கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன்ல, பெரிய விஷயம் இல்லை.
ஆ
100 வருஷம் ஆச்சு கும்பாபிஷேகம் பண்ணி, யாருமே பண்ணல.
ஆ
100 வருஷத்துக்கு அப்புறம் நான் தான் கும்பாபிஷேகம் பண்ணேன். ஸ்டெப் எடுத்து 1943ல பண்ணிக்கிறாங்க கும்பாபிஷேகம்.
ஆ.
43, அது எந்த 43 தெரியாது. அதெல்லாம் போட்டுருக்காங்கன்னா 5/2/43. அது நம்ம தெரியாது.
அது எந்த வருஷம்னு தெரியாதுல்ல. ஆ ஆ ஆ ஆ.
அந்த கல்வெட்டுல பாருங்க, போட்டுருக்க பாருங்க, 5/2/43 தான் போட்டுருக்கோம்.
Super super.
இந்த மாட்டாத்தீங்களா எல்லாம் இதுங்க எல்லாம் பாருங்க.
ஆ ஆ, உள்ள இதெல்லாம் நிறைய சக்தி இருக்கு.
அப்பா, அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த அம்மா வந்து பயங்கர எஃபெக்ட். யாருக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாது. வெளி உண்மை வெளி தெரியாது. நான் காசு பண்றவங்கள வெளி உலகத்துக்கு தெரியாது, அவ்வளவு பவர்.
சூப்பர்.
வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது.
இந்த அம்மாவே வாக்கு சொல்லுவாங்களாண்ணா இவங்க?
அவங்க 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 சொல்ல மாட்டாங்க.
ஆ கூடிய சீக்கிரத்தில் வாக்கு சொல்லுவாங்கண்ணா அவங்க.
அது நீ சொல்லிட்டு போற, வந்தாலும் வரலாம்.
ஏன்னா தெய்வம் வந்து சில நேரத்தில் அப்படி வரும், பேச ஆரம்பிக்கும். சரி.
அந்த அந்த கல்வெட்டுல பாருங்க, அந்த இது கல்வெட்டு.
அங்க இருக்கிற கல்வெட்டு இருக்கு.
ஆனா அஞ்சு ஆறு வந்துருக்கா?
வாரம் வாரம் 1000 பேர் 100 பேர் போயிருவீங்களாண்ணா சாப்பாடு?
ஆமா, 100 பேர்.
ம் ம்.
100 பேர்.
எவ்வளோ செலவாகுது?
6000 ரூபாய்.
ஆ ஆ.
போட்டாங்க பாருங்க, 5/2/43. அது எப்பவும் தெரியாது நமக்கு.
ஆ ஆ. எந்த வருஷம்னே தெரியாது. இது வந்து கல்வெட்டுலேயே போட்டிருக்காங்களா?
அதான் பாருங்க, தெரியல அந்த காலத்துக்கு இது தெரியல, பெயிண்ட் தெரியல.
ஆ
இந்த பாருங்க, அவங்க நம்ம வரையில இப்ப காலம் நம்ம வரைய முடியுமா அப்படி?
ஆ ஆ.
இந்த தமிழ் தெரியுதா இல்லையா உங்களுக்கு?
கரெக்டு கரெக்டு கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
தமிழ் எடுத்து பாருங்க, எப்படி போட்டுறாங்க பாருங்க.
கபாலராம் நாயக்கரா?
பல்ராம் நாயக்கர் 5/2/43.
ம். பல்ராம் நாயக்கர்.
அதான் இவங்க கடந்த அந்த போத்தி போடுறாங்க பாருங்க.
ம் ம் ம். ஆ ஆ ஆ
சிதம்பரம் கல்வெட்டு, எங்க கல்வெட்டு பாருங்க.
ஆ ஆ ஆ. எல்லாம் கல்வெட்டாக தான் இருக்குது ஃபுல்லாகவே.
இல்ல இல்ல, அவங்க பண்ணது.
ம். சூப்பரா.
ஆனா நம்ம எழுதுனா எழுத முடியுமா உங்களுக்கு தமிழ் எழுத்து? அந்த அப்ப இதை பாருங்க.
எழுத முடியாதுல்ல, அவங்க எழுதுனா தான் கரெக்டாக வரும்.
இது ஒன்றில் போயிட்டு நான் இது மழை பண்ண நான் பூசலை பண்ண இது.
ஆ ஆ ஆ. கீழே பேஸ் ஏற்றிக்கிறீங்க கொஞ்சம்.
இது பழசு. இது இது மண் அடிச்சு முதல்ல நான் கட்டாளி போட்டு பூசலை பண்ணேன்.
ஆ ஆ ஆ.
தெரியல உங்களுக்கு பூசு.
ஆமாம், அப்போ இப்போ பூசு வேலை பண்ணது தெரியுது.
பாருங்க, இது மண்ணு, இது மண்ணு, இது சுண்ணாம்பு கிடையாது, மண்ணு இது.
ம்
அதே மாதிரி தான் கோயில் கட்டினா அதே மாதிரி தான் இதுவும் மண்ணு.
ம். ஆ ஆ ஆ.
இது மண்ணு தான் இதுவும்.
இதுவும் மண்ணு தான்.
நான் வந்து இதெல்லாம் பொலி பொருள்லாம் இது வந்து நான் இதை பூசினேன்.
ம். ஆ ஆ ஆ.
இந்த பொலி பொருள்லாம் பழசு இதுவாகி போச்சுன்ட்டு நான் சேஃப்டி பண்ணி வச்சுருக்காரு.
இது தாம்பரம் நகராட்சி அண்ணா இது.
ஆமாம்.
இந்த குரத்தி அம்மன் வந்து உள்ள போனீங்கன்னா அந்த அம்மன் கிட்ட அக்னி மாதிரி வருது. அதாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சக்தி இந்த அம்மாவுக்கு உண்டாம். அதனால நிறைய மக்கள் இந்த பவர் வந்து எப்படின்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ பெரிய பவர் வந்து உணர்ந்தாதான் தெரியும். 10 நிமிஷம் 20 நிமிஷம் இங்கே வந்து சாமியை தரிசனம் பண்ண வந்தீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கு மனசே வராது. அவ்வளோ அமைதியாக இருக்கும். சவுண்டை விரும்ப மாட்டாங்களாம் அந்த அம்மா, அமைதியை மட்டும்தான் விரும்புவாங்க. சவுண்டுக்கு வந்து ரேடியோ கீடியோ போட்டால் ரிப்பேர் ஆகிடுமா. அமைதியை விரும்பக்கூடிய ஒரு குரத்தி அம்மன். உங்கள் வாழ்க்கையிலும் சில அற்புதங்கள் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு, நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருந்தவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் இந்த குரத்தி அம்மன். ஏன்னா ஃபுல்லாக சுற்றி மண்ணால் தான் அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. 100 ஆண்டுகளுக்கு மேலே இந்த கோயில் கட்டியிருக்கோம் அப்படின்றாங்க. ஸோ அவ்வளோ பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த பதிவு. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்க. 5வது வாரம் வந்து இவங்க கிராண்டாக ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு ஏதாவது பொருள் உதவி பண்ணால் கூட அம்மாவை குளிர் வச்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தை மிளிர வைப்பாங்க.